வணக்கம், இது தமிழோடு பேசு. இன்னைக்கு நம்ம மொத்தம் 3 டாபிக் பத்தி பேச போறோம். முதல் விஷயம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். ரெண்டாவது விஷயம் சீமான் அவங்க கட்சிக்கு மாநில அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அதை பத்தி பேச போறோம். மூணாவது தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படுகிறாரா? முதல் விஷயம், கடந்த 2021 சட்டசபை தேர்தல் நடந்துச்சு. அதுல காங்கிரஸை சேர்ந்த தமிழ் மகன் ஈவேரா அவங்க போட்டியிட்டு ஜெயிச்சாங்க. இவங்க congress சேர்ந்தவங்க. இதையடுத்து 2023 தமிழ் மகன் ஈவேரா அவங்க உடல்நலம் குறைவு காரணமாக காலமாயிட்டாங்க. இதையடுத்து இடைத்தேர்தல் நடந்துச்சு திருப்பியும். அந்த தேர்தலில் அவரோட தந்தை EVK Elangovan அவங்க வெற்றி பெற்றாங்க. அவரும் உடல்நல குறைவால 2014 டிசம்பர்ல காலமாயிட்டாங்க. இப்ப மறுபடியும் இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம்.
திமுகவிலிருந்து திமுக 2016 சட்டமன்ற போது எழுந்த
பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் நடக்குது. எல்லாருமே EVK இளங்கோவனோட மற்றொரு பையன் இருக்கிறாரு, அவர் தான் போட்டியிடுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
இந்த நிலையில் 2021 அவர் களம் கண்டிருந்தாலும் கூட 2005 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய வேட்பாளராக VC Chandrakumar என்று திமுக இருக்கிறது.
ஆனா ட்விஸ்ட் பாத்தீங்கன்னா திமுகவை இப்ப நேரடியா போட்டிட்டுது. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா சட்டசபை தேர்தல் நடக்க இருக்குது. அதுக்கு முன்னோட்டமா திமுகவே களம் இறங்குது. திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை congress போட்டியிட்டு கம்மியான ஓட்டுல ஜெயிச்சா அது அடுத்து வர சட்டசபை தேர்தலில் எதிரொலிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
EVKS காலமானதால் அடுத்த மாதம் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் நிலையில் அதற்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கி
இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுகவோட VC Chandrakumar அவங்க தான் வந்து போட்டியிடுவாங்க சொல்லி திமுக அறிவிச்சிருக்கிறாங்க.
சுயேட்சைகள் மட்டுமே அவர்களை தாக்கல் செய்கின்றனர். இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு
எதிர்கட்சியான அதிமுக பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க.
அரசின் அமைச்சர்கள்
மேலும் ஆட்சி அதிகாரத்துல திமுக இருக்கிறதுனால அவங்க தவறா பயன்படுத்தக்கூடும், சுதந்திரமாகவும் நியாயமாகவும் இந்த தேர்தல் நடக்காது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
என்பதால்
அதனால அவரு நாங்க இந்த தேர்தலை போட்டியிட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
கட்ட
அதே போல தேமுதிக அவங்களும் இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
வாக்களிக்க விட என்பதால்
தமிழர் கட்சியின் சீமான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இந்த தேர்தலில் கண்டிப்பா போட்டியிடுவோம், 1000 ஓட்டோ 2000 ஓட்டோ எத்தனை ஓட்டு எடுத்தாலும் நாங்க கண்டிப்பா போட்டியிடுவோம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஈரோடு கிழக்கு தேர்தலை.
தமிழக பாஜக கூட்டணி போட்டியிடுவாங்களா இல்லையான்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, விரைவில் அவங்க அறிவிப்பாங்க. ரெண்டாவது செய்தி, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அவங்க கிட்டத்தட்ட 8.22% வாக்கு எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால அந்த கட்சியை தேர்தல் ஆணையம் வந்து மாநில கட்சியா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் அந்த கட்சியை மகிழ்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தேர்தல் சின்னங்கள் சட்டம் 1968 பிரிவு 6A விதிகளின் குறிப்பிடப்பட்டிருக்கும் நிபந்தனைகளை நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் பூர்த்தி செய்திருக்கிறது. எனவே தமிழகத்தின் மாநில கட்சியாக உங்களை அங்கீகரிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சில சின்னங்களை, குறிப்பிட்ட சின்னங்களை கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு கிடைக்குமான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. கடந்த 2 நாளா சீமானும் அவங்கள கட்சியும் எல்லாரும் போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில அவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும்னு நினைக்கலாம். மூணாவது விஷயம், தமிழக பாஜக தலைவர் Annamalai அவங்க மாற்றப்படுகிறாரா, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பாஜகவோட தலைவரை மாத்துவாங்க. இந்த தடவை வந்து Annamalai அவங்களோட பதவி வந்து 3 ஆண்டுகள் முடிய போகுது. இதையடுத்து பாஜக தலைவரை தேர்வு செய்யறதுக்காக பாஜக மேலிட பொறுப்பாளர் கிஷன் ரெட்டி அவங்க மத்திய அமைச்சராக இருக்கிறாங்க. வருகிற ஜனவரி 14ஆம் தேதி வந்து சென்னைக்கு வரதா செய்தி வெளியாகி இருக்கு. புதிய தலைவர் பட்டியலில் கோவை எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்க ரேஸ்ல இருக்கிறாங்க. அதே போல நெல்லை எம்எல்ஏ நம்ம பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவங்களும் ரேஸ்ல இருக்கிறாங்க. ஆனா Annamalai யே மீண்டும் தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதா பாஜக கட்சிக்காரங்க சொல்றாங்க.
கொங்கு நாடு மக்கள்
இளைஞர்களுக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறாரு.
தெரியும். பக்கம் வருது என்ன கூட்டணி பேசுறது.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக கூட்டணி பார்த்தீங்கன்னா மொத்தம் 18% மேல வாக்கு எடுத்தாங்க. அதுல பாஜக மட்டுமே 11% மேல எடுத்திருந்தாங்க. இது அந்த கட்சிக்கு ரொம்ப பூஸ்ட் கொடுத்துருக்கு. கடந்த காலில் பார்த்தீங்கன்னா பாஜகவை 2% கட்சி, 3% கட்சின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. Annamalai தலைமையில ஒரு அபாரமான வளர்ச்சி பெற்றிருக்குன்னு சொல்லலாம்.
புத்தகத்துல சொன்னாரு.
அதனால மீண்டும் Annamalai அவங்களே தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தேர்தல் சமயத்துல வேற ஒரு தலைவரை மாத்தினா திருப்பியும் பல நிர்வாகிகளை நியமிக்கணும், அதுல நிறைய பிரச்சனை இருக்கு. ஸோ Annamalai கண்டினியூ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பாஜக வட்டாரங்கள் சொல்றாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.